வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு ரொம்ப பழமையான ஆனா எப்பவுமே பொருந்துற ஒரு விஷயத்த கொஞ்சம் ஆழமா பார்க்கலாமா? உங்ககிட்ட இருந்து கிடைச்ச குறிப்பு திருக்குறள் பிளஸ் பிளஸ். இது அநேகமா திருக்குறளுக்கு ஒரு எப்படி சொல்றது, ஒரு புது கால பார்வை மாதிரி தெரியுது. குறிப்பா இதுல நம்ம பார்க்க போறது அதிகாரம் 8, அன்புடைமை. அதாவது அன்பை ஒரு உடைமையா வச்சிருக்கிறத பத்தி. சுவாரஸ்யமா இதுக்கு ஒரு நவீன மொழிபெயர்ப்பு மாதிரி அன்பை அரவணைத்திடுங்கள் அப்படின்னு இருக்கு. Embrace Love. ரொம்ப சிம்பிளா இருக்குல்ல?
ஆமா, நிச்சயமா. 2000 வருஷத்துக்கு முன்னாடி எழுதின ஒரு விஷயத்துல இருந்து இன்னைக்கும் பொருந்துற மாதிரி ஒரு செய்தி, அது ஆச்சரியம்தான். அன்புடைமை, அன்ப வந்து வெறும் ஒரு ஃபீலிங்கா மட்டும் பார்க்காம ஒரு சொத்து, ஒரு உடைமைன்னு சொல்றது, அது ஒரு பெரிய பார்வை.
ஆமா, உடைமைனா அது நம்மளோடது, நம்மகிட்ட இருக்கிறது.
அதேதான், நம்மளோட ஒரு பகுதி, நம்ம கிட்ட நிலைச்சு நிக்கிற ஒண்ணு. அது ஒரு பொறுப்பையும் சேர்த்து குறிக்குது இல்லையா? அதை நாம வந்து வளர்க்கணும், பாதுகாக்கணும்.
அது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். அப்போ அன்புடைமைங்கிறது சும்மா அன்பா இருக்கிறது மட்டும் இல்ல, அந்த அன்பை நம்மளோட ஒரு பகுதியா, ஒரு நிலையான சொத்தா மாத்திக்கிறது. சரி, இந்த Embrace Love அப்படிங்கிற இப்ப இருக்கிற சொல்லும் இதுக்கு பொருந்துதுன்னு சொல்றீங்க. ஆனா இத நடைமுறையில எப்படி பார்க்கறது? அதாவது அன்பை எப்படி ஒரு உடைமையாக்கிக்க முடியும்? கொஞ்சம் விளக்க முடியுமா?
அதுக்கு அந்த அதிகாரத்திலே சில நல்ல குறிப்புகள் இருக்கு. இப்போ உதாரணத்துக்கு குறள் 73 எடுத்துக்கிட்டீங்கன்னா, அன்பிற்கும் உண்டோ அடைக்குந்தாள் ஆர்வலர் புன்கண்ணீர் பூசல் தரும்.
ஓ,
அதாவது அன்ப வந்து எந்த பூட்டையும் போட்டு அடைச்சு வைக்க முடியாதுங்கிறாரு. நமக்கு அன்பானவங்களுக்கு ஒரு சின்ன துன்பம் வந்தா கூட நம்ம கண்ணீரே அதை வெளிய காட்டிடும் அப்படின்னு சொல்றாரு வள்ளுவர்.
ஆஹா. அப்போ உண்மையான அன்புங்கிறது உள்ளுக்குள்ள அடங்கி இருக்கிற ஒண்ணு இல்ல, அது தானா வெளிப்படக்கூடிய ஒரு சக்தி, ஒரு கட்டுப்படுத்த முடியாத ஒரு விஷயம் மாதிரி. அதை நம்ம உடைமையா வச்சிருந்தா அது நம்ம செயல்கள்ல, ஏன் நம்ம கண்ணீர்ல கூட வெளியே வந்துரும்னு சொல்றீங்க, கரெக்டா?
அதேதான். அது வெறும் ஒரு எமோஷனல் அவுட்பர்ஸ்ட் இல்ல, அது ஒரு ஆழமான தொடர்பு, ஒரு நிலைப்பாடு. அன்பை இந்த மாதிரி ஒரு உடைமையா பார்க்க ஆரம்பிச்சோன்னா அது நம்ம உறவுகளை பார்க்கற விதத்தையே மாத்திடும். சந்தோஷத்துல மட்டும் இல்ல, கஷ்டமான நேரத்திலயும் அந்த அன்பு வெளிப்படும், அது உதவும். அந்த Embrace Love, அன்பை அரவணைக்கிறதுங்கிறது வந்து இந்த முழுமையான ஒரு பார்வையை குறிக்குதுன்னு நான் நினைக்கிறேன்.
புரியுது. அப்போ இந்த திருக்குறள் பிளஸ் பிளஸ் குறிப்பு வந்து பழங்காலத்த ஞானத்தை இன்னைக்கு நம்ம எப்படி எடுத்துக்கலாம்னு சொல்ல முயற்சி பண்ணுது. அன்பை ஒரு கடமை மாதிரி பார்க்காம ஒரு இயல்பா நம்மளோட ஒரு அங்கமா ஏத்துக்கிறது. இது கேட்க ரொம்ப நல்லா இருக்கு. ஆனா சில சமயம் அன்பு காட்டுறது ரொம்ப கஷ்டமா இருக்குமே. அப்பவும் இந்த உடைமைங்கிற கான்செப்ட் பொருந்துமா?
அது ஒரு நல்ல கேள்விதான். உடைமைன்னு சொல்லும்போதே அது நிரந்தரமானது, நம்மளோடதுன்னு ஒரு அர்த்தம் வருது இல்லையா?
கஷ்டமான நேரங்களையும் கூட அந்த அடிப்படை அன்பை விடாம பற்றி கொள்றது தான் உண்மையான அன்புடைமை. அது நம்மள வழிநடத்துற ஒரு கொள்கை மாதிரி, ஒரு வேல்யூ மாதிரி. அது ஒரு தேர்வு கூட. ஒவ்வொரு நாளும் அந்த அன்பை நம்ம இயல்பா வெளிப்படுத்த முயற்சி செய்யறது. வள்ளுவர் இத ஒரு அறமா, ஒரு தர்மமா பாக்குறார்.
ஓகே, புரியுது. அப்போ இந்த குறுகிய உரையாடல்ல இருந்து நாம எடுத்துக்க வேண்டிய முக்கியமான விஷயம் இதுதான் நினைக்கிறேன். திருக்குறள் சொல்ற அன்புடைமையும் சரி, அந்த நவீன சொல்லான எம்ப்ரேஸ் லவ்வும் சரி, ரெண்டும் சொல்றது ஒண்ணுதான். அன்பை வெறும் உணர்ச்சியா கடந்து போகாம நம்ம வாழ்க்கையோட, நம்ம குணத்தோட ஒரு பிரிக்க முடியாத பகுதியா, ஒரு நிலையான உடைமையா பார்க்கணும். அப்படிதானே?
ஆமாம், சரியா சொன்னீங்க. இந்த கருத்து உங்க அன்றாட வாழ்க்கையில எப்படி ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துதுன்னு நீங்க யோசிச்சு பார்க்கலாம். அன்ப வெறும் கொடுக்கல் வாங்கலா மட்டும் பார்க்காம, வள்ளுவர் சொல்ற மாதிரி அத உங்களுடைய ஒரு அசைக்க முடியாத உடைமையா ஆக்கிக்கிட்டா, அது உங்க முடிவுகளை, உங்க உறவுகளை, ஏன் நீங்க உலகத்தை பாக்குற விதத்தையே எப்படி மாற்றும்? இது நீங்க தொடர்ந்து சிந்திக்க வேண்டிய ஒரு ஆழமான கேள்வி.
நிச்சயமா. அந்த சிந்தனையோட இன்னைக்கு நிறைவு செய்வோம். அடுத்த முறை சந்திக்கிற வரைக்கும் சிந்தனை தொடரட்டும். வணக்கம்.